அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசினிகர்களுக்கு இன்று முதல் சனி ஏற்படும் சச யோகம் எனும் ஜனவசிய யோகம் இந்த யோகத்தால் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் சச யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் மிக முக்கியமான யோகமாக இந்த சச யோகம் உள்ளது சச என்ற வார்த்தை சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்தது சச என்றால் முயல் என்ற பொருள் முயலை போன்றே சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலம் தங்கி இருக்கக்கூடிய இயல்பை கொண்டுள்ளதால் என்ற வார்த்தை சனி பகவானுக்கு பொருத்தமான வார்த்தையாக உள்ளது நவ கிரகங்கள்ல ஒரு ராசி கட்டத்தில் வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்த பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம் சனி மட்டுமே சனியை மட்டுமே மையப்படுத்தி செல்லக்கூடிய யோகம் தான் இந்த சசயோகம் எனும் ஜனவசிய யோகம் இந்த யோகத்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய அஹ் லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் ஆகிய பாவங்களில் சனி பகவான் அமர்ந்தும் அல்லது ஆட்சி பெற்றும் சச யோகம் ஏற்படுகிறது சில தருணங்கள்ல கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றும் இந்த சச யோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது சுபகிரகங்களுடைய பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக கிடைக்கும் அதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது கடுமையாக உழைப்பாடுங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது அஹ் அதைவிடவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நான்காம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு பல வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மிக சாதாரணமாக இருப்பார்கள் புதிய ஆடைகளையோ அல்லது அதி மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விரும்ப மாட்டார்கள்